வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலுமே அவர்கிட்ட உங்களுக்கான பதில்கள் இருக்கு. வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் காத்திருக்குன்னு நம்புறேன். போன வாரம் இல்ல போன முறை முந்தைய செய்தியில நீங்க என் கூட இணைஞ்சிருந்தீங்கன்னா, நாம உயர்த்த வேண்டும் என்று தேவன் விரும்பும் 4 விஷயங்களை பற்றிய ஒரு சிறிய தொடரை நாம ஆரம்பிச்சோங்கிறது தெரியும். அந்த கடைசி செய்தியில நாம தியானித்த முதல் விஷயம், நாம் நம் குரல்களை உயர்த்த வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆராதனையில பாடும்போதும் நம் குரல்களை உயர்த்தணும்னு விரும்புறாரு. அதை பற்றி பல வேத வசனங்களை நாம வாசிச்சோம். ஜெபத்தில் நம் குரல்களை உயர்த்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். சீடர்கள் பயமுறுத்தப்படும் போது அவர்கள் கர்த்தரிடம் தங்கள் குரல்களை உயர்த்தினார்கள். அவர்கள் ஜெபித்தார்கள். நாம உயர்த்த வேண்டும் என்று தேவன் விரும்பும் மூன்றாவது விஷயம், சாட்சியில் நம் குரல்கள் அல்லது சுவிசேஷத்தில் நம்முடைய குரல்களை உயர்த்துவதை பற்றி. நாம் மற்றவர்களோட சுவிசேஷத்தை பகிர்ந்துக்கணும்னு அவர் விரும்புறாரு. ரோமர் 10 கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிக்க முடியும்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறது. Jesus வை பற்றி ஒருபோதும் கேள்விப்படாதவரை மக்கள் அவரை கூப்பிட முடியாது. யாரோ ஒருவர் சரி, அது போதகரின் வேலை என்று சொல்கிறார்கள். அது போதகரின் வேலை மட்டும் இல்ல, அது ஒவ்வொரு விசுவாசியின் வேலையும் கூட. உலகம் நம்முடைய திருச்சபையை நோக்கி வரும் என்று எதிர்பார்க்க கூடாது. நாம் நற்செய்தியை தேவைப்படும் இடத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். Jesus நெடுஞ்சாலைகளிலும் புற வழிகளிலும் சென்று அவர்களை உள்ளே வரும்படி கட்டாயப்படுத்து என்று ஒரு உவமையை சொன்னாரு. நாம நெடுஞ்சாலைகளையும் புறவழிகளையும் போக வேண்டாம். உண்மையிலேயே நீங்க அதை பற்றி யோசிச்சு பார்த்தா, மற்றொரு ஆட்டை பெற்றெடுக்க ஆரோக்கியமான ஆடு தேவைப்படுகிறது. ஆரோக்கியமான ஆடுகள் மட்டுமே ஆடுகளை பெற்றெடுக்க முடியும். இப்போது மேய்ப்பன் அதை பராமரித்து கவனித்துக் கொள்கிறான். அவன் அதற்கு உணவளிக்கிறான், வழி நடத்துறான், அவைகளுக்கு தண்ணீர் கொடுப்பதை உறுதி செய்கிறான். ஆனா ஒரு ஆடுதான் இன்னொரு ஆடை பெற்றெடுக்க முடியும். நீங்க மற்ற ஆடுகளை பெற்றெடுக்கவில்லை என்றால் உங்க வாழ்க்கையில ஆவிக்குரிய ஆரோக்கியம் குறைவாக இருக்கிறது என்று அர்த்தமாகும். அதாவது ஒவ்வொரு விசுவாசியும் உலகம் முழுவதும் சென்று நற்செய்தியை பிரசங்கிக்கணுங்கிறது தான் அழைப்பு இதுவாகும். பிரசங்கிப்பது என்றால் பகிர்ந்து கொள்வது என்று அர்த்தம். அதாவது Jesus உங்களுக்கு செய்த அற்புதத்தை சாட்சியாக சொல்வது, ரட்சிப்பை பற்றி வேதம் சொல்வதை பகிர்ந்து கொள்வது. உங்க வாழ்க்கையில நீங்க சிலரை சந்திக்கவில்லை என்றால் அவர்களை யாராலையும் அணுக முடியாது. கதரேனால இருந்த அசுத்த ஆவியுள்ள மனுஷனின் கதை எனக்கு மிகவும் பிடிக்கும். Jesus அவனிடமிருந்து பேய்களை விரட்டினாரு. அவர் குணமடைந்து மனநல சரியா மாறி ஆடை அணிந்து உன் நண்பர்களிடம் வீட்டிற்கு சென்று உன் குடும்பத்தினரிடமும் உனக்கு தெரிந்தவர்களிடமும் வீட்டிற்கு சென்று உனக்கு தெரிந்தவர்களின் வீட்டிற்கு சென்று தேவன் உனக்கு இறங்கி உனக்கு செய்தவைகளையெல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். நாம் முதலில் செல்ல வேண்டியது எங்க தெரியுமா? முதல்ல நாம போக வேண்டியது நமது சொந்த குடும்பத்தினரிடம். Jesus நமக்காக என்ன செய்தார் என்பதை அவங்க கிட்ட சொல்லணும். எனவே நாம் துதியிலும் ஆராதனையிலும் நமது குரல்களை உயர்த்த வேண்டும். ஜெபத்தில் நமது குரல்களை உயர்த்தணும். சாட்சி சொல்வதில், சுவிசேஷம் பிரசங்கிக்கிறதுலையும் நம்முடைய குரல்களை நாம உயர்த்தணும். தேவன் தம்முடைய வார்த்தையில நம்மை உயர்த்தச் சொல்லும் அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? அதை தெரிஞ்சுக்க நீங்க ரெடியா இருக்கீங்களா? நீங்க தலையை அசைக்கிறீங்களா என்ன? சரியா, எனக்கு புரியுது. நாம் நம்முடைய ஆத்துமாவை உயர்த்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவர் நம்மை நம் ஆத்துமாவை உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார். சில நிமிடங்கள்ல அதன் அர்த்தம் என்னங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் சில வசனங்களை வாசிக்க விரும்புறேன். நான் சங்கீதம் 25 வாசிக்க விரும்புறேன். வசனம் 1 மற்றும் 2 நான் வாசிக்க போகிறேன். பின்னர் சங்கீதம் 143 3, 4, 8 வாசிக்க போகிறேன். முதல்ல சங்கீதம் 25 1 முதல் 2. தாவீது சொல்கிறார், கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். என் தேவனே, உம்மை நம்பி இருக்கிறேன். நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். எனவே சூழ்நிலை அது என்னன்னா, அவருடைய எதிரிகள் அவருக்கு எதிராக வருகிறார்கள். இது தாவீதின் சங்கீதம். எதிரிகள் அவருக்கு எதிராக வருகிறார்கள். அவர் ஏதோ ஒரு வகையில தாக்கப்படுகிறார். வாய்மொழி தாக்குதல்களின் விளைவாக அவர் ஆவிக்குரிய ரீதியா பாதிக்கப்பட்டாரா அல்லது உடல் ரீதியா பாதிக்கப்பட்டாரா என்பதை பொருட்படுத்தாம அவர் சொல்றாரு, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். என் தேவனே, உம்மை நம்பி இருக்கிறேன். நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். தாவீது வெளிப்படையாக செய்த ஒரு காரியம் தன் ஆத்துமாவை தேவனிடம் உயர்த்துவதாக இருந்தது. இதோ அடுத்த வசனங்கள். நான் குறிப்பிட்ட அந்த அடுத்த சங்கீதத்தின் 3வது வசனம், சங்கீதம் 143 3 முதல் 4 தாவீது சொல்றாரு, சத்ரு என் ஆத்துமாவை தொடர்ந்து என் பிராணனை தரையோட நசுக்கி வெகு காலத்துக்கு முன் மரித்தவர்கள் போல் என்னை இருளில் இருக்க பண்ணுகிறான். என் ஆவி என்னில் தியங்குகிறது, என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது. இப்ப நான் சொல்றதை கேட்டுக்கொண்டு இருக்கும் சிலரை பற்றி இது பேசுது நண்பர்களே. எதிரே உங்க ஆத்மாவை துன்புறுத்தி இருக்கிறான். அவன் உங்க வாழ்க்கைய தரையில நசுக்கிட்டான். நீ இருளில் வாழ்கிறாய், நீ உள்ளே இறந்து விட்டதாக உணர்கிறாய். அவர் சொல்றாரு, என் ஆவி என்னில் தியங்குகிறது, என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது. இப்ப பாருங்க, பிசாசு உங்க ஆவியை நேரடியா அணுக முடியாது.
ஆனா அவன் உங்க ஆத்மாவையும் உங்க மனசையும் எளிமையா அணுக முடியும். அது எப்படிங்கிறத நான் விவரிக்க போகிறேன். அவன் ஒரு நபரின் ஆத்மாவை துன்புறுத்தி ஒடுக்க முயற்சிக்கிறான். அவர்களின் ஆவி ஆதிக்கம் செலுத்தப்பட வேண்டும். என் நண்பரே, உங்க ஆவியும் இதயமும் தான் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் மூலமாக உள்ளது. நீதிமொழிகள் புத்தகம் அதை பற்றி நமக்கு சொல்லுது. அது என்னன்னா, பிரச்சனைகள் என்ற வார்த்தையின் அர்த்தம் எல்லைகள் ஆகும். தேவனுடனான நமது உள்ளான உறவு நமது இருப்பின் எல்லைகளையும் நாம் தேவனை எந்த அளவிற்கு சந்திக்கிறோம் என்பதையும் தீர்மானிக்கிறது. அது நமது உள்ளத்திலிருந்து தேவன் நமக்கு கொடுத்தவற்றிலிருந்தும் வெளிப்படுகிறது. ஒரு மனிதனின் பிரச்சனைகள் அல்லது அவனது வாழ்க்கையின் எல்லைகள் அவனது இதயத்திலிருந்து உருவாகின்றன. அவனது வாழ்க்கையின் அனுபவங்கள் அவனது உள்ளார்ந்த எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளால் தீர்மானிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்பிக்கை இதைத்தான் சார்ந்தது நண்பரே. உங்க இதயம் நிரம்பி வழிந்தா உங்களுக்கு நல்லது. பேதுரு இதயத்தின் உள்ளான மனிதனை பற்றி பேசினாரு. விசுவாசத்தின் ஆவியை கொண்டிருப்பதை பற்றி வேதம் நமக்கு சொல்லுது. உங்கள் ஆவி உங்கள் இருதயத்தை பற்றி பேசுது. உங்க இருதயம் சோர்வடைந்தால் விசுவாசம் செயல்படாது. எனவே அவர் தொடர்கிறார், சத்ரு என் ஆத்துமாவை துன்புறுத்தினான், நான் நொறுக்கப்பட்டேன், நான் துயரப்படுகிறேன். பின்னர் அவர் சங்கீதம் 143:8 சொல்றாரு, அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதக்காரனாகிய தாவீது சோர்வடைந்த போது, அவருடைய எதிரிகள் அவரை வெல்ல முயன்ற போது, அவரது வாழ்க்கை நொறுங்கிய போது, அவர் இருளில் இருப்பது போல உணர்ந்த போது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அதை கவனிங்க நண்பர்களே. அவர் என்ன சொன்னார்னா, தேவனே, நான் என் ஆத்துமாவை உமக்கு நேராக உயர்த்துவேன் என்று கூறினார். இதனுடைய அர்த்தம், நாம நம்முடைய வாழ்க்கையை தேவனிடம் உயர்த்துவது. நிச்சயமா நாம அதை புரிந்து கொள்ளணும் நண்பர்களே. சில சமயங்கள்ல வேதாகமத்துல நாம படிக்கும் ஆத்மாங்கிற சொல் உங்க வாழ்க்கை முழுவதற்கும் பிரதிநிதியாக இருக்கிறது. அது நிச்சயமா இங்க பொருந்தது. இன்னும் குறிப்பா நாம வேதாகமத்தை படிக்கும்போது, குறிப்பா ஆத்மா என்றால் என்ன என்பதை படிக்கும்போது ஆவிக்கும் ஆன்மாவிற்கும் இடையே ஒரு வித்தியாசம் இருக்கிறது என்பதை நாம தெரிஞ்சுக்கலாம். சரியா? கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது நமக்குள் இருக்கும் ஆவி மீண்டும் பிறக்கும் நண்பர்களே. நமது ஆவியான மனிதன் மீண்டும் உருவாக்கப்படுகிறான். இயேசு ஆவியினால் பிறப்பது ஆவி, பரிசுத்த ஆவியினால் பிறப்பது மனித ஆவி. நீங்கள் மீண்டும் பிறக்க வேண்டும் என்றார். பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதினாரு, உங்கள் முழு ஆவியும் ஆத்மாவும் சரீரமும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை வரை குற்றமற்றதாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தேவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆவி, ஆத்மா மற்றும் சரீரம். உங்க ஆவி மீண்டும் பிறந்து நித்திய ஜீவனை பெறப்போகும் வரை உங்களுக்குள் இருக்கும் ஒரு பகுதி. இருப்பினும் உங்கள் ஆத்மா, உங்க சரீரம் என்னவென்று நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அது என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க வாழும் வீடு தான் அது. நீங்க இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை கடந்து செல்லும் போது அது உங்க உடல் ரீதியான குடியிருப்பா இருக்கு. ஆனா உங்க ஆத்மா, நம்ம வேத வசனங்கள்ல படிக்கிற மாதிரி, குறிப்பா புதிய ஏற்பாட்டுல மனம், விருப்பம் மற்றும் உணர்ச்சிகளால் ஆனது.
ஆத்மா அதன் மிக அடிப்படையான வடிவத்துல இருக்கு. மனம், விருப்பம் மற்றும் உணர்ச்சிகள். தாவீது, நான் என் ஆன்மாவை உம்மிடம் உயர்த்தப் போகிறேன். தேவனே, நான் என் மனதை உயர்த்தி உம்மிடம் சமர்ப்பிக்கப் போகிறேன். நான் உம்முடைய வார்த்தைகளையும் உம்முடைய வழிகளையும் ஏற்றுக்கொள்கிறேன். என் சுய புத்தியின் மேல் நான் சாய மாட்டேன் என்று சொல்ல வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிரு. சில நேரங்களில் நாம் நம் மனசை உயர்த்தணும். தேவன் ஏசாயா மூலமா சொல்றாரு, உங்கள் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல. ஏசாயா சொன்னது போல் உங்கள் வழிகள் என் வழிகள் அல்ல, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல. உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகள் உயர்ந்திருக்கிறது. நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். மேலும் நான் என் சொந்த புரிதலில் சாய்ந்து கொள்ளப் போவது இல்லை. நான் உங்கள் வார்த்தையை எனது இறுதி அதிகாரமாக எடுத்துக்கொள்ளப் போகிறேன். எனக்கு புரியாத போது கூட என் மனதை உம்முடைய வார்த்தைக்கு ஒப்புக் கொடுப்பேன். நான் என் ஆத்துமாவை உம்மிடம் உயர்த்தப் போகிறேன். உலகின் மிகச்சிறந்த விஞ்ஞானிகள் மற்றும் தத்துவ ஞானிகள் இது உண்மையல்ல என்று வாதிட்டாலும் கூட வேதம் அப்படி சொல்கிறது என்பது ஒரு பொருட்டல்ல. அது உண்மை. இதுதான் உண்மை. தேவனுடைய வார்த்தை சத்தியம். நீங்க நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அது இறுதியில நிரூபிக்கப்படும். தேவன் சத்தியமா இருக்கட்டும், ஒவ்வொரு மனிதனும் பொய்யாக இருக்கட்டும். நண்பரே, நம்மை படைத்தவரின் வார்த்தை, நம்மை படைத்தவரின் வார்த்தை நமது இறுதி அதிகாரமாக இருக்க வேண்டும். நான் என் மனதை அதற்கு கீழ்ப்படுத்த போகிறேன். தேவன் என்னிடம் கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள் என்று சொன்னால் நான் அதை நம்ப போகிறேன். அந்த வசனத்தின் சூழல் மன்னிப்பையும் அன்பையும் காட்டுவது. இது நிச்சயமா மற்ற விஷயங்களுக்கு பொருந்தும். ஆனா இயற்கையான அர்த்தத்துல நான் நினைக்கிறேன், இல்லை, நான் கொடுக்க போவதில்லை. நான் கொடுத்தால் என்னிடம் குறைவாக இருக்கும். ஆனால் தேவன் இல்லை, அது உங்களிடம் பெருகும் என்கிறார். உங்க வருமானத்துல முதல் பகுதியை கொண்டு கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள் என்று தேவன் சொன்னால் என் களஞ்சியங்கள் ஏராளமாக நிரம்பும், என் ஆலைகள் புதிய திராட்சை ரசத்தால் நிரம்பி வழியும். அவர் எனக்கு மிகுதியை கொண்டு வருவார் என்று அர்த்தம். கவனிங்க, அவர் எனக்கு மிகுதியை கொண்டு வருவார் என்று அர்த்தம். ஆனால் இயற்கையாக சொன்னால் நான் நினைக்கிறேன், இல்ல, நான் முதல் பகுதியை கொடுத்தா இந்த மாதம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா நான் என் அனைத்து பில்களையும் என் செலவுகளையும் மற்றும் நான் செய்ய விரும்பும் அனைத்து விஷயங்களையும் செய்ததுக்கு அப்புறம் என்னிடம் ஏதாவது மீதம் இருந்தா நான் அதை தேவனுக்கு கொடுப்பேன். ஆனா தேவன் இல்லை, உங்கள் வருமானத்தின் முதல் பகுதியை கொண்டு என்னை கனம் பண்ணுங்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்றார். எனக்கு அது புரியல. என்னிடம் இருக்கிறத நான் கொடுத்தா, அதை நான் தேவாலயத்திற்கு கொடுத்தாலும் என்னிடம் குறைவாக இருக்கும்னு எனக்கு தோணுது. தேவனே, நான் உம்மை விசுவாசிக்கப் போகிறேன். ஆமா, தீமையை நன்மையால் வெல்லுங்கள் என்று வேதம் சொல்லுது. என் இயல்பான மனசுல இல்ல, நான் பழி வாங்க போகிறேன், இது பழி வாங்குற நேரம்னு நினைக்கிறோம். இல்ல, ஆனா தேவன் தீமையை நன்மையால் வெல்லுங்கள்னாரு. மீண்டும் மீண்டும் செய்யுங்கள். நான் என் ஆத்மாவை உம்மிடம் உயர்த்துகிறேன். நான் என் மனதை உயர்த்தி அதை உமது வார்த்தைக்கு கீழ்ப்படுத்த போகிறேன். நம்ம தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். இது நம்முடைய விருப்பத்தை பற்றியும் பேசுது. நண்பர்களே கவனிங்க, சங்கீதக்காரன், கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். ஆண்டவரே, உம்முடைய சித்தம் என் சித்தமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் என் வழியிலே செல்லவோ அல்லது என் சொந்த காரியத்தை செய்யவோ விருப்பமில்லை. உம்முடைய திட்டங்களை எனக்கு காட்டி நீர் எனக்காக நியமித்த பாதையை கடைபிடிக்க என் கால்களுக்கு உதவும். நம்முடைய ஆத்துமாவை தேவனிடம் உயர்த்துவது என்பது அதுதான். தேவனே, நான் என் வாழ்க்கையை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறேன். அது நான் செல்ல விரும்பும் திசையாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உமது சித்தம் நிறைவேற வேண்டும், என்னுடைய சித்தம் அல்ல. நான் என் ஆத்மாவை உம்மிடம் உயர்த்துகிறேன். தேவனே, உலகத் தோற்றத்திற்கு முன் நான் நடக்க வேண்டிய சில பாதைகளை நீர் நியமித்தீர். நான் தான் உம்முடைய கவிதை. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு சொன்னது போல், உலக தோற்றத்திற்கு முன்பாகவே நாம் செய்ய வேண்டிய நல்ல செயல்களை தேவன் தேர்ந்தெடுத்துள்ளார். அதை தான் நான் செய்ய விருப்பப்படுகிறேன். தேவனே, நான் என் வாழ்க்கையில முடிவுகளை எடுக்க போவதில்லை. இதைத்தான் நான் செய்ய விருப்பப்படுகிறேன். நான் இதை செய்ய போகிறேன், எல்லாவற்றையும் செய்ய போகிறேன். இப்பொழுது தேவனே, நீர் அதை ஆசீர்வதிப்பாராக. இல்ல, நான் தேவனுக்காக காத்திருக்க போகிறேன். தேவனே, நான் எங்க இருக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரோ, என் வாழ்க்கையில நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரோ, அது உம்முடைய விருப்பமாக இருக்க வேண்டும். என் சித்தம் உம்முடையது, என் சித்தம் உம்முடைய சித்தத்தால் மூடப்படும் என்று நான் சொல்லப் போகிறேன். உண்மையிலே அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை ஒரு பிணைப்பு ஊழியன் என்று அழைத்தார். உண்மையிலே புதிய ஏற்பாட்டில் நீங்க அதை தேடினா அது உண்மையிலே ரோமானிய பேரரசின் அடிமைக்கு பயன்படுத்தப்படும் வார்த்தை ஆகும். உண்மையிலே அது அடிமைகளுக்கு பயன்படுத்தப்படும் ஒரு வார்த்தை. அது படகின் அடிப்பகுதியில சங்கிலியால பிணைக்கப்பட்ட ஒரு நபரை போன்றது. அவர் படகோட்டிக் கொண்டிருக்கிறார். இது மற்றொருவரால் முற்றிலும் விழுங்கப்பட்ட ஒருவரின் விருப்பம் ஆகும். நண்பரே, Jesus என் ஆண்டவர் மற்றும் என் இரட்சகர், ஆனால் நான் அவருடைய அடிமை. ஆண்டவரே, நீ போ என்றால் நான் போகிறேன், நீ பேசு என்றால் நான் பேசப் போகிறேன், நீங்கள் விட்டுவிடுங்கள் என்றால் நான் அதை விட்டுவிடப் போகிறேன். என்னுடைய விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பம் நிறைவேறட்டும். அதுதான் நம்முடைய ஆத்மாவை அவரிடம் உயர்த்துவது. பின்னர் நம்முடைய ஆத்மாவை தேவனிடம் உயர்த்துவது என்பது நமது உணர்ச்சிகளை உயர்த்துவது. நான் என் உணர்ச்சிகளை தேவனிடம் உயர்த்துகிறேன். நான் என் மகிழ்ச்சிகளுடன் உம்மிடம் வரப்போகிறேன். என்னை வருத்தப்படுத்துபவனுடன் நான் உங்களிடம் வரப்போகிறேன். ஆண்டவரே, என்னை மகிழ்ச்சிப்படுத்தின நபருடன் நான் உம்மிடம் வரப்போகிறேன். நான் என் கோப்பைகளையும் என் வடுக்களையும் என்னை நிபந்தனையின்றி மற்றும் நித்தியமாக நேசிக்கிறவருக்கு உயர்த்தப் போகிறேன். ஆமா, சுருக்கமாக தேவனே, நான் எல்லாமுமாக இருக்கிறேன். நான் சிக்கலில் இருக்கும்போது உம்மிடம் என் விண்ணப்பங்களை மட்டும் வைக்கப் போவதில்லை. புயல் ஓய்ந்தவுடன் நான் மறைந்துவிடப் போவதில்லை. எனக்கு வரும் தற்காலிக சிரமம் மற்றும் ஆபத்தை விட என் இரட்சகராகிய நீர் பெரியவர். நீர் எங்கள் தேவன். நீர் என் ஆத்மாவின் முழு பக்திக்கும் தகுதியானவர். நீர் எங்கள் தேவன். நீர் என் ஆத்மாவின் முழு பக்திக்கும் தகுதியானவர். நண்பரே, உங்களுக்காக என்கிட்ட ஒரு சின்ன ரகசியம் இருக்கு. Jesus வுடன் இந்த வாழ்க்கை வேறு எந்த வகையிலும் வேலை செய்யாது. அவர் எல்லாவற்றையும் விரும்புறாரு. கவனிங்க, அவர் எல்லாவற்றையும் விரும்புகிறார். பதிலுக்கு அவர் நமக்கு எல்லாவற்றையுமே தருகிறார். அவர் உங்கள் ஆத்துமாவை மிகவும் விரும்புகிறார். உங்கள் மனதை அவர் விரும்புகிறார். உங்கள் விருப்பத்தை விரும்புகிறார். உங்கள் உணர்வுகளை அவர் விரும்புகிறார். எல்லாம். நாம் நம் ஆத்துமாவை தேவனிடம் உயர்த்த வேண்டும். நாம் பிரச்சனையில் இருக்கும்போது நம் ஜெபங்களை மட்டுமல்ல, எல்லா நேரங்கள்லையும் நம் ஆத்மாவையும் நாம உயர்த்தணும். நம்முடைய வாழ்க்கையை முழுவதுமா அவருக்கு சமர்ப்பிக்கணும். தேவனிடம் உயர்த்த வேண்டும் என்று வேதம் சொல்லும் மூன்றாவது விஷயத்திற்கு இப்ப போகலாம். அது நம் கைகள். நாம் தேவனிடம் நம்முடைய கரங்களை உயர்த்தணும். இப்போது நண்பரே, அது பெந்தேகோஸ்தே நடத்தை கிடையாது. அது வேதாகம கிறிஸ்துவை பின்பற்றுபவரின் நடத்தை ஆகும். நண்பர்களே, வேதம் தேவனிடம் நம்முடைய கரங்களை உயர்த்த வேண்டிய நேரம் பற்றிய மூன்று அடிப்படை விஷயங்களை பற்றி பேசுது. முதல்ல, நாம் அவரை புகழ்ந்து நம் கைகளை உயர்த்த வேண்டும். சங்கீதம் 63:3 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மேலும் இது உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா சங்கீத புத்தகம் ஆரம்பகால திருச்சபையின் பாடல் புத்தகமாக இருந்தது. அதுதான் அவர்களின் பாடல் வரிகள் ஆகும். இவைதான் அவர்கள் பாடிய விஷயங்கள், அவர்கள் செய்த விஷயங்கள். சுவாரஸ்யமா ஆதிகால திருச்சபை, அதிலும் பிரத்யேகமாக யூதர்கள், 10 வருடங்களுக்கு பிறகு பேதுரு கொர்னேலியோவின் வீட்டிற்கு சென்ற போதுதான் மக்கள் யூத மதத்திற்கு மாறாமலும் விருத்த சேதனம் செய்யப்படாமலும் யூதராக மாறாமலும் புறஜாதி உலகம் ரட்சிக்கப்பட முடியும் என்பதை அவர்கள் கண்டுபிடிக்க தொடங்கினார்கள். அவர்கள் Jesus தான் ஆண்டவரும் இரட்சகருமாக இருக்கிறார், ஆனால் கிறிஸ்துவுக்குள் நுழைய ஒரே வழி யூத மதத்தின் மூலம் வருவதுதான் என்று அவர்கள் நினைத்தார்கள். எனவே யூத மதத்தின் வழியாகவும் பின்னர் இறுதி வாசலாகிய கிறிஸ்துவின் மூலமாகவும் புறஜாதி உலகம் கிறிஸ்துவில் விசுவாசம் வைப்பதன் மூலம் மட்டுமே ரட்சிக்கப்பட முடியும் என்பதை கண்டுபிடித்தார்கள். ஆனா யோசிச்சு பாருங்க, யூத திருச்சபை, இந்த புதிய விசுவாசிகள் அனைவரும் Jesus க்கு தங்கள் வாழ்க்கையை கொடுக்க அனைத்து யூதர்கள், அவர்களின் வழிபாடு, அவர்களின் பாடல் புத்தகம் சங்கீத புத்தகமாக இருந்தது. அதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். குறைந்தபட்சம் நமது ஆங்கில வேதத்துல துதிங்கிற வார்த்தைக்கு மொழிபெயர்க்கப்பட்ட 7 வெவ்வேறு எபிரேய வார்த்தைகள் இருக்குது. அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சற்று வித்தியாசமான அர்த்தத்தை கொண்டிருக்கு நண்பர்களே. மேலும் அவை ஒவ்வொன்றையும் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அந்த வார்த்தைகளை சில அது பயன்படுத்தப்பட்ட போது உடனடியாக உடல் ரீதியான செயலையும் வாய்மொழி புகழையும் அது குறிக்குது நண்பர்களே, அல்லது இதய தோரணையை குறிக்குது. யூதர்கள் அந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. எனவே சங்கீதம் 63 இருந்து 3 முதல் 4 வசனங்கள் தொடங்கி உங்களுக்கு நான் அதை வாசிக்கிறேன். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும், என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன் என்று நமக்கு சொல்கிறது. நான் தேவனை புகழ்கிறேன், நான் தேவனை வணங்குகிறேன், உமது நாமத்தின் நிமித்தமாக நான் என் கைகளை உயர்த்துவேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். நான் என் கைகளை உயர்த்துவேன். துதி என்று மொழிபெயர்க்கப்பட்ட 7 வெவ்வேறு எபிரேய வார்த்தைகளை நான் குறிப்பிட்டேன். சங்கீத புத்தகம் முழுவதும், வேதாகம் முழுவதும், பழைய ஏற்பாடு முழுவதும் துதி என்று மொழிபெயர்க்கப்பட்ட மிகவும் பொதுவான எபிரேய வார்த்தைகள்ல ஒன்று அது என்னன்னா எடா. எடா என்கிற எபிரேய வார்த்தை ஆகும். கவனிங்க நண்பர்களே, அந்த வார்த்தை அதுதான் எடா. சரியா?
இது உண்மையிலே எபிரேய மொழியில ஒரு கூட்டு வார்த்தையா கருதப்படுது. யாத் என்பது முதல் வார்த்தை. இது கை என்பதற்கான எபிரேய வார்த்தை. இரண்டாவது ஆ, யாவே, யெகோவா என்பதன் சுருக்கமான வடிவம். இது தேவனுக்கு நேராக கைகள் என்று அர்த்தப்படுது. அவர்கள் கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லும்போது அது யடா என்ற வார்த்தையாக இருக்கும். அவர்கள் கர்த்தரை துதிப்பார்கள். மேலும் அவர்கள் தங்கள் கைகளை தேவனை ஆராதிக்கும் போது, துதிக்கும் போது உயர்த்துவார்கள். அது வழிபாட்டின் அடையாளமாகவும் நன்றி உணர்வின் அடையாளமாகவும் இருந்தது. சங்கீதம் 134:2 சொல்கிறது, உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். நண்பரே, இது சரியான வரிசையில இருக்குது. நம்முடைய தேவாலயத்துல நம் கைகளை உயர்த்துவது முற்றிலும் வேதாகமத்திற்கு கூறியது ஆகும். நான் பரிசுத்த ஸ்தலத்தில் என் கைகளை உயர்த்துவேன். தேவனுக்கு கீழ்ப்படிதலின் அடையாளம், தேவனை வணங்குவதற்கான அடையாளம், தேவனுக்கு நன்றி செலுத்துவதற்கான அடையாளம். ஆமா, நான் பரிசுத்த ஸ்தலத்துல என் கைகளை நான் உயர்த்துவேன். ஆமா, புலம்பல் 3:41 சொல்கிறது, நாம் நம்முடைய கைகளோடும் கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திற்கு ஏறெடுக்க கடவோம். இப்போது உலகத்துல சிலர், சரி நான் என் இதயத்தை தேவனோட உயர்த்துவேன்னு சொல்றாங்க. வேதம் சொல்லுது, நாங்கள் எங்கள் இதயங்களையும் கைகளையும் பரலோகத்தில் உள்ள தேவனிடம் உயர்த்துவோம். உங்கள சிலர் அதை ஒருபோதும் செய்ததில்ல. நீங்க அதை செய்யணும். நீங்க உங்க கைகளை கர்த்தரிடம் உயர்த்தணும். நண்பர்களே, சிலர் தேவாலயத்துல ஒருபோதும் அதை செய்ய மாட்டாங்க, குறைஞ்சபட்சம் இதுவரை. ஆனா நீங்க உங்க ஆத்மாவை தேவனிடம் உயர்த்தியதால் விஷயங்கள் மாறும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அதாவது நீங்க அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறீங்க இல்லையா? ஆமா, நாம அனைவரும் அதை செய்யறோம். இதுதான் பிரச்சனை. சிலருக்கு தேவ உணர்வை விட சுய உணர்வு மிக அதிகமா இருக்கும். அவங்க நினைக்கிறாங்க, சரி நான் என் கையை உயர்த்த போறதில்ல, எல்லாரும் என்ன பாக்குறாங்கன்னு. இல்ல, அவங்க இல்ல, அப்படியானவர்கள் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை உருவாக்குவதற்காக இதை செய்யக்கூடாது. நீங்க தேவனை வணங்குவதற்காக அதை செய்யணும். அது வேதத்துல கட்டளையிடப்பட்டிருக்கு. நம்ம தேவனை வணங்குவதிலும் துதிப்பதிலும் கைகளை உயர்த்தணும். அப்படியானால் வேறு யாராவது பார்த்து கொண்டிருந்தால் என்ன செய்வது? இது எனக்கு தேவனுக்கு இடையில நான் செய்யற ஒண்ணு. உங்களுக்கு பிடிக்கலன்னா மன்னிக்கணும். ஆனா ஹே, நான் அதை செய்ய போகிறேன். ஏன்னா வேதம் அதை மாதிரியா கொண்டுள்ளது. அதை வழிபாட்டில் செய்ய கட்டளையிடப்பட்டுள்ளது. நம்ம தேவனிடம் நம்முடைய கைகளை உயர்த்தணும்னு வேதம் சொல்லுது. இரண்டாவது காரணம், அவருடைய வார்த்தையுடன் உடன்படுவது. சம்மதத்தோட உயர்த்தணும் கைகளை. சங்கீதம் 119:48 சொல்கிறது, நான் பிரியப்படுகிற உமது கற்பனைகளுக்கு கையெடுப்பேன், உமது பிரமாணங்களை தியானிப்பேன். இது உடன்பாடு மற்றும் வரவேற்பின் அடையாளமாகும். உமது வார்த்தைக்கு உடன்படுவதில் நான் என் கைகளை உயர்த்துகிறேன். இது இதயத்தின் உள்ளார்ந்த நிலையை வெளிப்படுத்தும் ஒரு வெளிப்புற வழி. இது இதயத்தின் உள்ளார்ந்த நிலையை வெளிப்படுத்தும் ஒரு வெளிப்புற வழியாகும். உமது கட்டளைக்கு என் கைகளை உயர்த்துவேன். ஆம் ஆண்டவரே, ஆம் ஆண்டவரே. நாம் நம் கைகளை உயர்த்துறதுக்கான மூன்றாவது காரணம் ஜெபம். புதிய ஏற்பாட்டுல 1 தீமோத்தேயு 2:8 பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதினார், பரிசுத்த ஆவியிடமிருந்து உங்களுக்கு ஒரு வார்த்தை, ஒவ்வொரு விசுவாசிக்கும் பரிசுத்த ஆவியிடமிருந்து ஒரு வார்த்தை. அதில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது, அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய கைகளை உயர்த்த வேண்டும். எனவே ஆண்கள் எல்லா இடங்களிலும் கோபமின்றி சந்தேகமின்றி பரிசுத்த கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலும் ஜெபிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நாம் சந்தேகிக்காமல் ஜெபிக்கும் போது, தேவனே, நான் இந்த ஜெபத்தை ஜெபிக்கும் போது நீர் எனக்கு செவி கொடுப்பீர் என்பதை நான் அறிவேன். நான் உமக்கு கீழ்ப்படிந்திருக்கிறேன், நான் உம்மை சார்ந்திருக்கிறேன், நான் உம்மை நம்புகிறேன் என்பது விசுவாசத்தின் அடையாளம். இது நமது வழங்கல். ஆவி, ஆத்மா மற்றும் சரீரம் அனைத்தையும் கவனிங்க. இது நமது வழங்கல். அதாவது ஆவி, ஆத்மா மற்றும் சரீரம் அனைத்தையும் தேவனிடம் ஒப்படைக்கும் ஒன்று ஆகும். உங்கள சிலர் இப்போது என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க உங்க சோஃபால உட்கார்ந்து தேவனிட கைகளை உயர்த்தி அவருக்கு நன்றி செல்ல தொடங்குவது நலமா இருக்கும். யாரோ ஒருத்தர் இப்போது என்ன பார்த்து கொண்டு இருக்கிறாங்கிறது தெரியும். உங்க வாழ்க்கையில இது போன்ற எதையும் நீங்க செஞ்சதில்ல. நீங்க அதை செய்யணும். நீங்க அதை செய்வீங்களா? உங்க கைகளை உயர்த்துங்க, தேவனை வணங்குங்க. நாம் கர்த்தரிடம் உயர்த்த வேண்டிய அடுத்த விஷயம் என்னன்னா, இதை நம்ம முழுமையா கடைபிடிப்போமா என்று எனக்கு தெரியல. நாம் கர்த்தரிடம் நம்முடைய கண்களை உயர்த்த வேண்டும். நம்முடைய கண்களை உயர்த்த வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. கண்களை உயர்த்துங்கள். தேவன் ஏன் நம்ம கண்களை உயர்த்த சொல்றாரு? நம் கண்களை உயர்த்தி எதை பார்க்கணும்? இரண்டு விஷயங்கள் கவனிங்க. முதலாவது, அறுவடையை பார்க்க நாம் நம் கண்களை உயர்த்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். யோவான் 4:34 முதல் 36 இருந்து நான் உங்களுக்கு இதை வாசிக்க விருப்பப்படுகிறேன், அல்லது 35 முதல் 36. இது Jesus சீகார் ஊரில் உள்ள கிணற்றிற்கு சென்ற கதை ஆகும். 5 கணவர்களை கொண்டிருந்த சமாரியாவைச் சேர்ந்த பெண் அங்கு வந்தாள். அவள் இப்போது திருமணம் செய்து கொள்ளாத ஒரு ஆணுடன் வாழ்கிறாள். Jesus அவளுடைய மின்னஞ்சலை படித்து அவளுடைய வாழ்க்கையில என்ன நடக்குதுங்கிறத பத்தி சொல்றாரு. அவ மேசியாவை தேடிக்கிட்டு இருந்தா. அவளுடைய வார்த்தையிலிருந்து, அந்த உரையாடல்ல அவ கிறிஸ்துவிடம் சொன்ன விஷயங்கள்ல இருந்து இதை நீங்க மிக தெளிவா பார்க்க முடியும். அவர் தான் மேசியா என்று அவ உறுதியா நம்பினா. அவ தன் தண்ணீர் குடத்தை அங்கேயே விட்டுட்டு Jesus வை பற்றி எல்லோரிடமும் சொல்ல நகரத்திற்குள் ஓடினாள். அவள், ஏய், நான் செய்த அனைத்தையும் என்னிடம் சொன்ன ஒரு மனிதனை பாருங்கள், இவர் மேசியாவாக இருக்க முடியுமா என்றாள். சமாரியா நகரம் முழுவதும் யூதர்களை தவிர்க்கும் இடமாக இருந்தது. அவர்கள் சமாரியாவை சுற்றிச் சென்றனர். சரியா? வடக்கு பழங்குடியினர் தேசத்தின் புறமத மக்களுடன் கலப்பு திருமணம் செய்து கொண்ட இடம் அது. மற்றும் மக்கள் அசிரிய சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்தபோது அவர்கள் தேசத்தின் மக்களுடன் கலப்பு திருமணம் செய்து கொண்டார்கள். மேலும் தூய்மையான யூதர்கள் இந்த மக்களை அரை இனத்தார்களாக கருதினார்கள். அதாவது அரை இனத்தவர்களாக கருதினார்கள். அவர்களுக்கு இடையே பெரும் பகை இருந்தது. அவர்கள் அவர்களை இழிவாக பார்த்தாங்க. ஆனா Jesus இந்த சமாரிய பெண்ணிடம் போனாரு. கவனிங்க, Jesus இந்த சமாரிய பெண்ணிடம் சென்றார். யூதர்கள் இந்த மக்களை குறைவாக கருதினாங்க. ஆனா Jesus அப்படி செய்யவே இல்லை. Jesus அப்படி செய்யல. எனவே முழு நகரமும் Jesus வை பார்க்க வெளியே வருது. நிச்சயமா Jesus அவர்களுடன் 2 நாட்கள் செலவிடுகிறார். அவர்கள் அந்த பெண்ணிடம், ஏய், நீ சொன்னதால் மட்டுமல்ல, நாங்களே அவரை கேட்டோம், இவர் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் நம்புகிறோம் என்று சொல்கிறார்கள். எனவே இந்த பெண்மணியின் சாட்சியத்தால இந்த முழு நகரமும் மாற்றப்பட்டுச்சு. ஆனா அவ உள்ள போனதுக்கு அப்புறம் எல்லாரும் வெளியே வருவதால அனைவரையும் ஆர்வத்திற்கு ஆளாக்குச்சு. அவர்கள் வெளியே வருகிறார்கள். இந்த பெரிய மக்கள் கூட்டம் இப்போது கிணற்றை நோக்கி வருகிறது. இதற்கிடையில சீடர்களும் திரும்பி வந்தாங்க. அவர்கள் உணவு வாங்க ஊருக்குள் போயிருந்தார்கள். அவர்கள் திரும்பி வந்தார்கள். இயேசு கிணற்று அருகே தனியாக இருந்தார். இயேசு தனது வழியில் செல்லும் இந்த மனித கடலை பார்க்கும்போது அவர் சீடர்களிடம் இப்படி சொன்னார். யோவான் 4:35-38, அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் 4 மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறதில்லையா? இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறதென்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். விதைக்கிறவனும் அறுக்கிறவனுமாகிய இருவரும் ஒருமித்து சந்தோஷப்படத்தக்கதாக அறுக்கிறவன் கூலியை வாங்கி நித்திய ஜீவனுக்காக பலனை சேர்த்துக் கொள்கிறான். விதைக்கிறவன் ஒருவன், அறுக்கிறவன் ஒருவன் என்கிற மெய்யான வழக்கச் சொல் இதனாலே விளங்குகிறது. நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்றார். இப்போ குறிப்பா அந்த பெண் ஏற்கனவே சென்று உழைத்து விதைகளை விதைத்தாள். இப்போது அவர்கள் அவளுடைய வேலையில நுழைய முடியும். ஆனா கடந்த தலைமுறைகள்ல ஜெபம் செய்தவர்களும் கடந்த தலைமுறைகள்ல வார்த்தையை பேசிய மக்களும் இருந்திருப்பாங்க. இங்குதான் விஷயம் இருக்கு. இந்த மனித குலத்தின் கூட்டம் வெளியே வருது. இயேசு, ஏய், உங்க கண்களை உயர்த்துங்கள் என்கிறார். ஓ, அதற்கு இன்னும் பல மாதங்கள் ஆகும், அறுவடை வரப்போகிறது, ஆனா இன்னும் வரல என்று மக்கள் எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். சிலர் சரி, இயேசுவை நேசிக்கும் மக்கள் இருப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம், அவர்கள் ராஜ்யத்திற்குள் வருவார்கள் என்று எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் கண்களை உயர்த்துங்கள். வயல்கள் ஏற்கனவே அறுவடைக்கு தயாராகிவிட்டன. சிலர் பழுத்த தானியங்களின் வழியாக தினமும் நடந்து செல்கிறார்கள். அறுவடைக்கு தயாராக இருக்கும் வயல்கள் அவர்களுடைய வேலை ஸ்தலங்கள்ல, அவர்கள் விளையாடும் இடத்துல, அவர்களின் சுற்றுப்புறத்துல பழுத்த மற்றும் சுவிசேஷத்தை கேட்க தயாராக இருக்கும் மக்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் அதை அறியாதது போல் தெரிகிறது. பல சந்தர்ப்பங்கள விதைகள் ஏற்கனவே விதைக்கப்பட்டன. பரிசுத்த ஆவியின் மழை ஏற்கனவே பெய்து வருகிறது. அரிவாளை நீட்ட வேண்டிய நேரம் இதுவாகும். மக்கள் ஆயத்தமாய் இருக்கிறார்கள். அவர்கள் பசியுடன் இருக்கிறார்கள். அவர்கள் தேடுகிறார்கள். உங்க உலகத்திலையும் என் உலகத்திலையும் சுவிசேஷத்தை கேட்க விரும்பும் மக்கள் இருக்கிறாங்க. ஒரு நண்பர் ஒரு நாள் ஒரு நபரை பற்றி என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நான் உண்மையிலே அந்த நபர்கிட்ட முன்பு பேசி இருக்கிறேன். அவர் அமெரிக்கால மிகவும் பிரபலமான இசைக்கலைஞர் ஆவார். அவருடைய பிரபலமான பாடலை இன்னும் மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. 1967ல இருக்கிறது போல அது ஒரு பிரபலமான ராக் அண்ட் ரோல். அவரு சமீபத்துல ஒரு பெரிய இசை நிகழ்ச்சியை நடத்தினாரு. சில கிறிஸ்தவர்கள் உள்ள நுழைய முயற்சிக்கிறாங்க. அவர்கள் அவருக்கு சாட்சி கொடுக்க விரும்புறாங்க. ஆனா அவர்கள் பாதுகாப்பு அதிகாரிகளால தடுக்கப்பட்டாங்க. அவர்கள் அவரை நோக்கி ஹேய் என்று கத்துனாங்க. அவர்கள் பேரை சொல்லி கூப்பிட்டாங்க. இயேசு உன்னை நேசிக்கிறார் என்றார்கள். ஆமா, அது சரிங்கிறது போல இருந்துச்சு. பின்னர் அவர் லீமோல ஏறி புறப்பட்டாரு. 2 வாரங்களுக்கு அப்புறம் என் நண்பர் உண்மையிலே என் நண்பரின் தேவாலயத்துல ஊழியம் செய்ய சென்று இருந்தாரு. அவர் ஒரு விசுவாசியாக மாறிட்டார். அவர் 2 வாரங்களுக்கு பிறகு ஒரு விருந்துல ஏ-லிஸ்ட் நடிகர்கள் மற்றும் ஏ-லிஸ்ட் இசைக்கலைஞர்களோட இருக்கிறாரு. அந்த நண்பர்கள் இயேசு உன்னை நேசிக்கிறார் என்று கத்தியதை பற்றி யோசிக்கிறத அவரால் நிறுத்த முடியல. தனது வாழ்க்கை எவ்வளவு வெறுமையானதுங்கிறத அவர் உணர்ந்தாரு. வீட்டில் எல்லா இடங்களிலும் போதைப் பொருட்கள், அழகான அரை நிர்வாண பெண்கள், இசை சத்தமா ஒலிக்குது, மக்கள் புகைக்கிறாங்க, மேஜையில போதைப் பொருள் இருக்கு. ஆனா உள்ள அவர் மிகவும் காலியா இருக்கிறாரு. அப்புறம் திடீர்னு ரேடியோலயோ இல்ல அவங்க இசைக்கு எதுலயோ சைமன் அண்ட் கார்ஃபன்கல் ஒரு பாடல் வந்துச்சு. இதோ உங்களுக்காக திருமதி ராபின்சன், உங்களுக்கு தெரிந்ததை விட இயேசு உங்களை அதிகமா நேசிக்கிறாரு. அந்த பாடலின் வார்த்தைகள் இயேசு உங்களுக்கு தெரிந்ததை விட அவர் உங்களை அதிகமா நேசிக்கிறாரு என்று அவர் கேள்விப்பட்டார். தேவன் அவரது வாழ்க்கையில சைமன் மற்றும் கார்ஃபன்கல் பாடலை பயன்படுத்தினாரு. அவர் உடைஞ்சு போய் அழ ஆரம்பிச்சாரு. அவரை சுற்றி நடக்கும் இந்த முட்டாள்தனங்கள் அனைத்துக்கும் நடுவுல சோஃபால அவர் உட்கார்ந்திருந்தாரு. தனது இதயத்தை இயேசுவுக்கு கொடுத்தாரு. அவர் முதிர்ச்சி அடைந்தார். அந்த அறுவடையை பற்றி யாரோ ஒருவர் ஏதாவது செய்ய முயன்றாங்க. அவர் பல ஆண்டுகளா நற்செய்தியின் ஊழியராய் இருந்து வராரு. மேலும் மறைமுகமா என் வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருந்து வராரு. நான் சொன்னது போல நான் ஒரு சந்தர்ப்பத்துல அவரோட பேசி இருக்கிறேன். ஏய், உங்களை சுற்றி ஒருத்தர் இருக்காரு, சரியா? அவர் இயேசு உங்களை நேசிக்கிறார் என்பதை அறிய வேண்டும். நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டால் நீங்கள் நிச்சயம் ரட்சிக்கப்படுவீர்கள்.
மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு BaylessConley.com பார்வையிடவும்.